பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு.
In today's Gospel, do not stop the little children from coming to me. The most precious gift for any couple, it is the gift of a beautiful child. The smiles of a child can surpass all other smiles. Jesus was aware of the presence of the children, so he could say, do not stop the little children from coming to me.
சின்ன பூ நான் அல்லவோ, தேவனே நான் சொல்லவோ, என்னை உம் பாதத்திலே ஏற்றுக்கொண்டால் என்னவோ. ஐயா உன் தோள்களிலே ஆடிடும் மாலையிலே மெய்யாய் ஒரு மனதாய் மேவும் தரும் இல்லையோ. சின்ன பூ நான் அல்லவோ, தேவனே நான் சொல்லவோ, என்னை உன் பாதத்திலே ஏற்றுக்கொண்டால் என்னவோ. உய்யும் உயிர் பிரிந்தே ஓடி பறக்கும் முன்னே தூய உன் கைகளிலே தொட்டு பறித்தால் என்ன? சின்ன பூ நான் அல்லவோ, தேவனே நான் சொல்லவோ, என்னை உன் பாதத்திலே ஏற்றுக்கொண்டால் என்னவோ.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
இயேசுவில் அன்பானவர்களே, சனிக்கிழமை ஆண்டின் பொதுக்காலம் பத்தொன்பதாம் வாரம் திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஒவ்வொரு மனிதரையும் அவருடைய வழிகளைக் கொண்டே நான் தீர்ப்பிடுவேன். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம். ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. பாவம் செய்யும் உயிரே சாகும். ஒருவன் நேர்மையாளனாயிருந்து நீதியையும் நேர்மையையும் கடைபிடித்தால் மலைகளின் மேல் உண்ணாமலும் இஸ்ரேல் வீட்டாரின் சிலைகளை நோக்கி தன் கண்களை ஏறெடுக்காமலும் பிறன் மனைவியை கறைப்படுத்தாமலும் தீட்டுள்ள பெண்ணை நெருங்காமலும் இருந்தால் அடுத்திருப்பவனை ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் இருந்து கடன் வாங்கியவனுக்கு அடைமானத்தை திருப்பிக் கொடுத்து பசித்தவனுக்கு தன் உணவை பகிர்ந்தளித்து ஆடையின்றி இருப்பவனுக்கு ஆடை அணிவித்து இருந்தால் வட்டிக்கு கொடாமலும் கொடுத்ததற்கு அதிகமாய் பெறாமலும் இருந்து தன் கையால் அநீதி செய்யாது விலகி மனிதரிடையே எழும் வழக்குகளுக்கு நீதியுடன் தீர்ப்பளித்தால் என் நியமங்களையும் நீதி நெறிகளையும் கடைபிடித்து உண்மையுள்ளவனாக நடந்து கொண்டால் அவன் நீதிமான் ஆவான். அவன் வாழப்போவது உறுதி என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். எனவே இஸ்ரேல் வீட்டாரே, ஒவ்வொரு மனிதரையும் அவருடைய வழிகளைக் கொண்டே நான் தீர்ப்பிடுவேன் என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். மனம் மாறி உங்கள் குற்றங்கள் அனைத்தையும் விட்டு விலகுங்கள். அப்போது தீமை உங்கள் வீழ்ச்சிக்கு காரணமாயிராது. எனக்கு எதிராக நீங்கள் இழைத்த குற்றங்கள் அனைத்தையும் விட்டுவிடுங்கள். புதிய இதயத்தையும் புதிய மனதையும் பெற்றுக்கொள்ளுங்கள். எனவே மனம் மாறி வாழ்வு பெறுங்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி. தூய தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும்.
படைத்த
கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். உறுதி தரும் ஆவியை, புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும். உம் மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு அளித்தருளும். தன்னார்வ மனம் தந்து என்னை தாங்கியருளும். அப்போது குற்றம் செய்தோர்க்கு உம் வழிகளை கற்பிப்பேன். பாவிகள் உம்மை நோக்கி திரும்புவர். ஏனெனில் பலியினால் உம்மை மகிழ்விக்க முடியாது. நான் எரிபலி செலுத்தினாலும் நீர் அதில் நாட்டம் கொள்வதில்லை. கடவுளுக்கேற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே. கடவுளே, நொறுங்கிய குற்றம் உணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை.
தூயதோர் உள்ளத்தை
தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும்.
படைத்தருளும்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் விண்ணரசின் மறைபொருளை குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் சிறு பிள்ளைகள் மேல் இயேசு தம் கைகளை வைத்து வேண்டுதல் செய்யுமாறு அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர். சீடரோ அவர்களை அதட்டினர். ஆனால் இயேசு, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள், ஏனெனில் விண்ணரசு இத்தகையோருக்கே உரியது என்றார். அவர்களை தொட்டு ஆசி வழங்கிய பின்பு அவர் அவ்விடத்தை விட்டு சென்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Let the children come to me, for to such belongs the kingdom of heaven. சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், ஏனெனில் விண்ணரசு இத்தகையோருக்கே உரியது. கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்னும் ஒரு சில தேவ வசனங்கள். மத்தேயு பதினெட்டு மூன்று. Unless you change and become like little children, you will never enter the kingdom of heaven. நீங்கள் குழந்தைகளைப் போல் மாறாவிட்டால் விண்ணரசில் நுழைய முடியாது. குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்தில்.
இவைகளெல்லாம் கள்ளம் கபடற்ற மனது நிலையை வெளிக்காட்டுகின்ற வார்த்தைகள். குழந்தைகளை போல் இருத்தல் என்பது. சைல்டு லைக் என்பது வேறு, சைல்டிஷ் என்பது வேறு. சைல்டு லைக் என்பதைத்தான் இப்பொழுது சொல்லுகிறோம். சைல்டிஷ் என்று சொன்னால் சிறு பிள்ளைத்தனம், யோசனை செய்யாது, முன் யோசனை இல்லாமல் சில காரியங்களை செய்யும். அதாவது கஷ்டமும் நஷ்டமும் துன்பமும் வேதனையும் உலகத்தில் இருப்பவைகளை பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகள் நம்முடைய கஷ்ட நஷ்டத்தை உணர வேண்டும். ஆக பிள்ளைகளுக்கு இந்த அனுபவத்தை கொடுக்கும் பொழுது அந்த பிள்ளைகள் உணர வேண்டும், தாய் தகப்பனுடைய கஷ்டத்தை அவர்கள் தெரிய வேண்டும். அப்பொழுதுதான் தாய் தகப்பன் மீது இருக்கக்கூடிய பற்று, அந்த பாசம் நிலைத்திருக்கும். Here is a true Israelite in whom there is nothing false. யோவான் ஒன்னு நாற்பத்தி ஏழு. உண்மையான இஸ்ராயலர் இவர் கபடற்றவர். நத்தானியேலை பார்த்து சொல்லப்படுகின்ற வார்த்தைகள். கள்ளம் கபடு இது ஒரு நல்ல குணம். உள்ளத்திலே எந்த மாசு இல்லாமல், மனத்துக்கண் மாசிலன் ஆதல், அது குழந்தைகளைப் போல் இருக்கக்கூடிய ஒரு மனநிலை. Children more than anyone else need constant reassurance that they are loved. Love locked in our heart does not reach them. It is like a letter written and not sent. Children must hear, I love you, I am proud of you, I am glad you are here. A soft voice, friendly eyes, and gentle words will convey this message to a baby. ஒரு குழந்தைக்கு ஆசுவாசப்படுத்துகின்ற, உறுதிப்படுத்துகின்ற, தெம்பூட்டுகின்ற வார்த்தைகள், ஒன்று வார்த்தைகளோ அல்லது செயல்பாடுகளோ. ஆகவே தாயின் அரவணைப்பு இல்லாத குழந்தைகள் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாவார்கள். அதில் ஒன்று, ஒரு தாய் கோபமாக திட்டிய வார்த்தைகள் வாலிபனை மிகுந்த மன துயரத்துக்கு ஆளாக்கியது. அவன் ஒரு மாதிரி போதை மருந்துக்கு அடிமைப்பட்டவனாக மாறிவிடுகிறான். அப்படி சொல்லும் பொழுது திடீர்னு சொல்றான், எங்க அம்மா நான் சின்ன பையனா இருக்கும்போது என்னை திட்டிட்டாங்க. அதாவது நான் வெளியில விளையாடிட்டு வேகமா வீட்டுக்குள்ளார ஓடியாந்தேன். வீட்டுக்குள்ளார அழகா ஒரு கண்ணாடி வாசல பூ வச்சிருந்தாங்க, அதை தட்டி விட்டு உடைச்சிட்டேன். உடைச்சுன்னா கோபத்துல எங்க அம்மா திட்டுனாங்க. அந்த வார்த்தைகள் தான் கவனியுங்கள். After all you are an accident.
அது இந்த மண் மண்ண இந்த பிள்ளையை பாதித்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்கள் உன்னை விரும்பி பெக்கவில்லை என்ற கருத்தெல்லாம் அந்த வார்த்தையில் அடங்கி இருப்பதை இந்த பையன் உணர்கிறான், தெரிந்து கொண்டான். அது அவனுக்கு ஆழமாக பதிந்து விட்டது. அப்படி என்றால் நான் என்னுடைய தாயால் விரும்பப்படவில்லையா, என்னை என் தாய் தந்தையர் விரும்பி பெறவில்லையா என்றெல்லாம் உள்ளத்தின் ஆழத்திலே அது புரையோடி போனதினால் அவன் இந்த போதை மருந்துக்கு அடிமையானான். மன்னித்த பிறகு மனம் மாறுகிறது. நேற்று முன்தினம் பார்த்தோம், மன்னிப்பு எப்படி மனதுக்கு உறுதி தருகிறது என்று. ஆகவே இப்படிப்பட்டவைகள் நம்முடைய உள்ளத்தை ஊடுருவி பாய்ந்து ஒரு ஆழ்ந்த வடுவை உருவாக்கும். மற்றெல்லோரையும் விட தங்கள் அன்பு செய்யப்படுகிறார்கள் என்பதை குழந்தைகள் தொடர்ந்து நம்ப வேண்டும். நம் இதயத்தில் பூட்டி வைக்கப்பட்டுள்ள அன்பு சென்றடையாது. எழுதப்பட்ட ஒரு கடிதம் அனுப்பப்படாததை போன்றது. நான் உன்னை அன்பு செய்கிறேன், உன்னை குறித்து பெருமை அடைகிறேன், நீ இங்கிருப்பது எனக்கு மகிழ்ச்சி போன்ற வார்த்தைகளை குழந்தைகள் கேட்க வேண்டும். மென்மையான குரல், கனிவான பார்வை, இதமான வார்த்தைகள் இச்செய்தியை ஒரு குழந்தைக்கு உணர்த்தும். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, may we never hinder our youth from coming to you to receive your blessing and healing power. Make our youth strong in faith and in character, that they may follow you zealously. And as we grow with age, may we never lose that childlike simplicity and humility which draws us into your loving presence. ஆண்டவராய் இயேசுவே, உம் அருள் வரங்களை பெறும் இளைஞர்களுக்கும் சிறார்களுக்கும் இடறலாய் இராமல் இருப்போமாக. எங்கள் இளைஞர் இளம் பெண்களை விசுவாசத்திலும் நற்குணங்களிலும் உறுதிப்படுத்தி வெகு ஆர்வத்துடன் உம்மை நாளும் பின்தொடரச் செய்தருளும். உம் அன்பு பிரசன்னத்திற்கு எமை ஈர்க்கும் குழந்தை போன்ற சாந்த குணத்தையும் மனத்தாழ்ச்சியையும் எங்கள் முதுமையில் இழக்காமல் இருப்போமாக. இறைவனுக்குரிய காரியங்களில் இன்னும் அதிகமாக ஈடுபாட்டுடன் இருக்க வேண்டும் என்ற கருத்தை நாங்கள் முன்வைத்து ஜெபிக்கின்றோம். யூடியூபில் பார்க்கின்ற அநேகரையும் நீர் ஆசீர்வதித்தருளும். பின்னால் இருக்கக்கூடிய உபகாரிகள், நன்கொடையாளர்கள் அனைவரையும் ஆசீர்வதியும். தேவரிதாமே எங்கள் உள்ளத்தில் இறங்கி வருவீராக, அருளை தருவீராக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமேன், ஆமேன்.
எனில் வாரும் என் இயேசுவே, என்றும் என்னோடு உறவாடவே. நீரின்றி ஒன்றில்லையே, இங்கு நீர்தான் என் எல்லையே. எனில் வாரும் என் இயேசுவே. இந்நெஞ்ச வீட்டினில் என் இன்ப பாட்டினிலே உன்னாமம் நான் பாட என் உள்ளம் நீர் வாழவே. என் அன்பு தாயாக என்னாலும் என்னை காக்கவே. என் சொந்தம் நீயாக என் வாழ்வும் நீயாகவே. தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா. தேவா எழுந்து வா, தேடும் அமைதி தா. உன்னை அழைத்தேன், உயிர் தொடுத்தேன், உறவை தேடியே. எனில் வாரும் என் இயேசுவே, என்றும் என்னோடு உறவாடவே. நீரின்றி ஒன்றில்லையே, இங்கு நீர்தான் என் எல்லையே. எனில் வாரும் என் இயேசுவே. இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே, தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.